கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், அதாவது பால் உற்பத்தி வந்து எதுக்கு குறையுது, இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பால் உற்பத்தி வந்து எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வீடியோ வந்து நான் ரெடி பண்ணி நான் போட்டுட்டேன். இந்த வீடியோ வந்து பால் உற்பத்தி குறையுது, இதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி விவசாயிகள் எல்லாருமே வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஒரு விளக்கமான ஒரு வீடியோ தான் இது. இது மாதிரியான யூஸ்ஃபுல் கண்டென்ட்டுக்காக நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம மாடு வளர்க்குறோம் அப்படின்னா, அதாவது சில பேர் சொல்கிறாங்க, அதாவது பேசிக்லி வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த மாடு வந்து நான் வாங்கிட்டு வந்தேன், அதாவது வாங்கிட்டு வரப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், இந்த மாடு வந்து எட்டு லிட்ரு குறையாமல் கறக்கும், அதாவது காலையில் எட்டு லிட்டருக்கு வரும், சாயங்காலம் ஏழு லிட்ரு வரும்னு சொன்னாங்க. ஆனாலும் இந்த மாடை வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தும் இந்த மாடு வந்து அது மாதிரி கறக்கவே இல்லை. அதாவது அவங்க சொன்னது ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே இருந்தது வேறு, இங்கே இருக்கிறது வேறு, அங்கே கறந்தது வேறு, இங்கே கறக்கிறது வேறு அப்படிங்கிற மாதிரி அதிகமான ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. அதுக்கான உண்மையான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது அங்கே இருக்குது மாடு அங்கே இருந்துச்சு அப்படின்னு கேட்டால், அங்கே போட்ட தீனி தீவனங்கள் அதோட முறைகள் அப்படிங்கிறது வேறு. அங்கே என்ன போட்டாங்க அதாவது அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அங்கே வந்து எவ்வளோ தண்ணீர் வைத்தாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ தீவன முறைகளை வந்து வைக்கோல் போட்டாங்களா, இல்லை புல்லு வச்சாங்களா, இல்லை பருத்தி கொட்டை புண்ணாக்கு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவங்க வந்து அங்கே கொடுத்தாங்களா, அதனால வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருந்துச்சு. அதே நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப இங்கே வந்து டோட்டலி வந்து எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். அதனால் அதனால கூட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து சூழ்நிலைகள் கூட சில சமயங்கள் வந்து மாறும். அதாவது அங்கே வந்து கிளைமேட் சேஞ்சஸ் அப்படிங்கிறது வேறு, இங்கே இருக்கிற கிளைமேட் சேஞ்சஸ் வேறு. அதாவது அங்கே இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து ஒரு தட்ப வெப்பமான ஒரு நிலை அப்படிங்கிறது வந்து நிலவும். அதாவது அங்கே வந்து ஒரு குளிர் பிரதேசமாக இருந்துச்சு. அதாவது அங்கே வந்து இப்போ எப்படி சொல்கிறேன்னா, இப்போ அங்கிட்டு வந்து இப்போ திருநெல்வேலி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கிற ஒரு கிளைமேட் அப்படிங்கிறது வேறு. இதே இப்போ இங்கிட்டு வந்து நம்ம வந்துட்டோம், அதாவது இப்போ இங்கிட்டு வந்து திண்டுக்கல் இது மாதிரி இங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இங்கிட்டு இருக்க அப்படின்னா இங்கிட்டு இருக்க ஒரு கிளைமேட் அப்படிங்கிறது வேறு. அதனால் அந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால கூட மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். திரும்ப நான் ஒன் மோர் நான் வந்து நான் ரிப்பீட் பண்ணுறேன். அதாவது மாட்டோட பால் உற்பத்தி வந்து குறையிறதுக்கு வந்து அதாவது இடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். அதாவது அங்கே இருக்கிறப்ப வந்து இருந்த கிளைமேட் சேஞ்சஸ் வேறு, இங்கே வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த மாட்டை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இங்கே இருக்க கிளைமேட் சேஞ்சஸ் அப்படிங்கிறது வேறு. அதனால் அதனால கூட மாட்டோட பால் உற்பத்தி வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், அங்கே மாடு அவங்க வச்சுருந்தாங்க அப்படிங்கிறப்ப அவங்க போட்ட தீவன முறைகள் வைத்தது வேறு, இங்கே நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம்னா நம்ம இங்கே கொடுக்குற தீவன முறைகள் வேறு. அதனால் அதனால கூட மாடு வந்து பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இது இதனால் மட்டுமே தான் மாடுகள் வந்து பால் உற்பத்தி குறையுமா அப்படின்னு கேட்டால் இதனாலையும் மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு விஷயம், அதாவது பேசிக்லி வந்து இந்த இப்போ நான் சொல்ல போகிறது தான் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், அதாவது போன ஈத்தில் வந்து இந்த மாடு வந்து அதிகமான கறவையை கறந்துருந்துச்சு அப்படின்னா இந்த போகத்தில் வந்து அதோட பால் கறவை வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது போன போக வந்து இந்த மாடு வந்து பன்னெண்டு லிட்டருக்கிட்ட மாடு குறையாம மாடு கறந்துச்சு. அது இல்லாமல் அந்த மாடு வந்து சினை பிடிக்காமல் இருந்துச்சு. அது இல்லாமல் வந்து அந்த மாடு வந்து மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடு வந்து கன்று ஈண்டிருச்சு அப்படின்னாவே கம்பல்சரி வந்து ம முந்நூறு நாட்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பால் கறக்கலாம். பால் கறந்ததுக்கப்புறம் அந்த மாட்டுக்கு வந்து நம்ம வந்து சினை ஊசி போட வந்து நம்ம தயார்படுத்தணும். அதுக்கப்புறம் அடுத்த கன்றை வந்து அதை எப்படி நம்ம போட வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி அதுக்கான வழிமுறைகளை வந்து நம்ம வந்து எடுக்கணும். ஆனால் சில பேர் வந்து அதை எடுக்கவும் மாட்டாங்க. மாட்டு வந்து கறந்துக்கிட்டு இருக்க வரைக்கும் கறக்கட்டும் கறக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் அதோட மாட்டை சாகிற வரைக்கும் அதை நீ கறந்துக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி சில பேர் வச்சிட்றாங்க. அதனால கூட மாடு வந்து அந்த ஒரு பருவத்துக்கே அப்படிங்கிறது வரமாட்டேங்குது. அதை சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் மாடு வந்து பருவத்துக்கு வரல, எங்கள் மாடு பருவத்துக்கு வரல அப்படிங்கிற மாதிரி இவங்களே சொல்லிக்கிறாங்க. ஆனாலும் மாடு வந்து பருவத்துக்கு வராததுக்கான காரணம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க நீங்கள் தான். அதாவது அந்த மாடு வந்து பருவத்துக்கு வர்றதுக்கான எந்த ஒரு சூழ்நிலையுமே நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்காம நீங்கள் மாட்டை வந்து கறந்துக்கிட்டே இருக்க இருக்க அதோட சத்து எல்லாமே வந்து பால்லேயே போய்கிட்டு இருக்கனால அந்த மாடு வந்து பருவத்துக்கு வராமல் போகுது. அதனால் அந்த பருவத்துக்கு வர்றதுக்கே வந்து ரொம்ப நாட்கள் ஆகுது. அப்படிங்கிறப்ப ரொம்ப நாட்கள் ஆகி அந்த மாடு வந்து சினை பிடிச்சி அடுத்த கன்று போட போகிறப்ப வந்து, ஏன்னா இங்கே வந்து ஒரு லிமிட்டோட மாடு வந்து கன்று போட்டு பால் கறக்காமல் ஓவராக இந்த போகத்துலேயே வந்து அந்த மாடு வந்து அதிகமான ஒரு கறவையை வந்து நமக்கு கொடுத்துருச்சு அப்படிங்கிறப்ப அடுத்த தாட்டி வந்து ரெண்டாவது போகத்தில் வந்து அந்த மாடு வந்து சினையாகி அதை வந்து பால் கொடுக்குது அப்படிங்கிறப்ப அதோட கறவைகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், மாடு வந்து கறந்துக்கிட்டு இருக்குது, அது இல்லாமல் மாடும் சினையாகவும் இருக்குது அப்படிங்கிறப்ப எட்டு மாதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப சில பேர் வந்து அந்த கறவையை வந்து நிப்பாட்டவே மாட்றாங்க. நிப்பாட்டாமல் அது ஒம்பது மாதம் வர வரைக்கும் அந்த மாட்டை வந்து பால் கறந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரே ஒரு மாதம் தான், அதாவது எட்டு மாதம் வந்து முடிஞ்சு ஒம்பது மாதம் வரைக்கும் அந்த மாட்டை வந்து நோண்டி நொங்கெடுத்து அதை பாலெல்லாம் கறந்து முடிச்சிட்டிங்க. திரும்பி அந்த ஒரு பத்து நாள் ஒரு பாஞ்சு நாள் கன்று போடுறப்ப மட்டும் அதை வந்து இடவெள விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் வந்து என்ன அந்த உடம்புல வந்து எந்த விதமான சத்துமே இருக்காது. அதுக்கப்புறம் அந்த ஒரு பத்து நாள் அந்த ஒரு பந்து அந்த பத்து நாள் அந்த ஒரு பாஞ்சு நாளில் வந்து அது வந்து கொஞ்சம் நிப்பாட்டி வச்சு அதுக்கப்புறம் அந்த சீம்பால் வந்து அதுக்கப்புறம் திரும்பி வந்து பத்து நாளில் வந்து அந்த மாடு வந்து கன்றும் போட்டுருது, அடுத்த கன்று போட்டுருதா திரும்பி அந்த மாட்டை நம்ம கறக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு இடைவெளி அப்படிங்கிறது விட்டா மட்டுமே தான் அதுக்கான பால் வந்து சுரக்கும். அதே மாதிரி ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது சுரக்கும். ஏன்னா இதை நம்ம எல்லாமே கறந்துக்கிட்டே இருக்கனால அடுத்த போகத்துக்கு நம்ம அந்த மாடு வந்து கன்று போடுது அப்படிங்கிறப்ப அதோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தடைபடுது. அதனால் மாடு வந்து கறந்துக்கிட்டு இருக்கு, அதே சமயத்தில் வந்து மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேசிக்லி வந்து நீங்கள் என்ன விஷயங்கள் வந்து நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னா, அதாவது மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னா எட்டு மாதத்துலேயே வந்து மாடு சினையாக இருக்கிறப்ப அதோட கறவையை வந்து நிப்பாட்டிருங்க. நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா அந்த எட்டு மாதத்துலேருந்து எட்டு ஒம்பது பத்து இந்த மூணு மாதமும் வந்து அந்த மாட்டுக்கு தேவையான சத்துக்களை வந்து அதுக்கு நீங்கள் அதிகமாக கொடுங்க. அது இல்லாமல் அதோட மாட்டுக்கு தேவையான சத்துக்களை நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கன்றுக்குட்டி அந்த அளவுக்கு வந்து ஒரு பூரிக்கும். அது இல்லாமல் அந்த மாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி இருக்கும். அது இல்லாமல் அந்த மாடு வந்து கன்று போடுது அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு ஃப்ரீடமாக வந்து அதோட கன்றை வந்து அது போடும். அது இல்லாமல் வந்து அதோட பால் உற்பத்திங்கிறோம்ல, அதோட ஹார்மோன்ஸ் எல்லாமே, அதாவது பால் சுரப்பின்னு சொல்கிறோம்ல, அது எல்லாமே அதிகப்படியாக வந்து சுரக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஒரு இடைவெளி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த போகத்துக்கு வந்து தேவையான அனைத்தையுமே வந்து அந்த மாடே வந்து நமக்காக ஒதுக்கி தந்துடும். அதுதான் அந்த மாடு வந்து ஒதுக்கி தருது இல்லை, அதுக்கு நம்ம அதுக்கான ஒரு இடைவெளி நம்ம கொடுக்குறோமான்னு கேட்டால் நம்ம வந்து கொடுக்கவே மாட்டோம். அதை நம்ம கறந்துக்கிட்டே இருக்கோம். அதாவது எட்டு மாதம் ஒம்பது மாதம் வரைக்கும் அந்த மாட்டை கறக்கனால தான் அடுத்த போகம் அந்த மாடு போடுறப்ப அதுக்கான ஒரு இடைவெளி இல்லாமல் இல்லாத போ இல்லாமல் போகிறதுனால மட்டுமே தான் அடுத்த போகம் அந்த மாடு வந்து கன்று போடுறப்ப அதோட பால் உற்பத்தி வந்து குறையிறதுக்கான அதிகப்படியான ஒரு சூழ்நிலையை வந்து நம்மளே ஏற்படுத்தி அதனாலேயே பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தடைப்படுது. சரிங்களா? இப்போ நான் சொன்னேன்ல, இந்த விஷயங்களால் மட்டுமே தான் மாட்டோட பால் உற்பத்தி வந்து ரொம்ப ரொம்ப குறையுது. ஃபஸ்ட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். அதாவது பால் உற்பத்தி வந்து குறையிறதுக்கான ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரு மாடு நம்ம வாங்கிட்டு வரோம் அப்படின்னு கேட்டால் அங்கே இருக்க கிளைமேட் சேஞ்சஸ்னால இங்கே வந்து இங்கே வர்றதுக்கும் அங்கே இருக்க கிளைமேட் சேஞ்சஸ்னால பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அங்கே வந்து போட்ட தீவன முறைகள் அப்படிங்கிறது வேறு, இங்கே நம்ம கொண்டுட்டு வந்துட்டோம்னா இங்கே போடுற ஒரு தீவன முறைகள் வேறு. அதனாலேயும் பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையும். மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த பூ வந்து மாடு வந்து கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை வந்து எட்டு மாதம் வந்துடுச்சு அப்படின்னாவே அந்த மாட்டோட கறவையை வந்து நிப்பாட்டிடணும். ஏன் நிப்பாட்டணும் அப்படின்னு கேட்டால், அடுத்த போகம் வந்து அந்த மாடு கன்று போடுறதுக்கு வந்து அதோட ஒரு மிகப்பெரிய ஒரு இடைவெளியை வந்து அந்த மாட்டுக்கு நம்ம கொடுக்கணும். அப்படி அந்த ஒரு இடைவெளியை வந்து நம்ம கொடுக்கல அப்படிங்கிறப்ப அடுத்த போகம் வந்து அந்த மாடு வந்து கன்று போடுறப்ப வந்து அதிகப்படியான ஒரு இடைவெளி இல்லாத ஒரு காரணத்தினால அடுத்த போகம் நம்ம மாடு கன்று போடுதுன்னா அதுக்குனால பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த ஒரு காரணத்தால் மட்டுமே தான் மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னு கேட்டால் நம்ம மாடு வந்து எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டு எந்த ஒரு கோளாறு அதாவது கோளாறுமே இல்லாமல் அது வந்து நமக்கு தர வேண்டியதை வந்து கண்டிப்பாக நமக்கு தரும். நான் அதாவது நம்ம அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அது நமக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பாக அது நமக்கு செய்யும். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சிந்திச்சு செயல்படுங்க.